பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் அற்புதமான ஒரு நாளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த நாளில் சவால்கள் நிறையா இருக்கலாம், சூழ்நிலைகள், சோதனைகள், கடந்து செல்ல வேண்டிய சில பாதைகள், ஏராளமான கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கலாம். ஆனால் ஒன்று, இவைகளின் மத்தியிலே ஒரு நிதானமான சமாதானமான ஒரு இருதயத்தை, மனநிலையை உடையவர்களாக இருப்பதை எப்போதும் காத்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னால், பிசாசானவனுக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, நம்மளை குற்றப்படுத்துவதற்கு, நம்மளை நிலை குலைய செய்வதற்கு, அது மட்டும் இல்லை, தவறான முடிவுகளை எடுப்பதற்கு. அவன் நிறையா பேசுவான், நீ நிறையா தோற்று போயிட்ட, நீ எதையுமே உருப்படியாக செய்யலை, நீ செய்கிறது எதுவுமே வாய்க்கலை அப்படின்னு நிறையா காயப்படுத்துவான், நிறையா சந்தேகங்களையும் அவிசுவாசங்களையும் ஏற்படுத்துவான். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நிறையா நான் கடந்து போயிருக்கிறேன். ஆனால் இவைகளின் மத்தியில் விசுவாசத்தில் வாழ்வது தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய பாக்கியமான வாழ்க்கை. எதை இழந்தாலும் சரி, இந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் மட்டும் இழந்துடக்கூடாது. உள்ளுக்குள்ளே அந்த நெருப்பு எரிவதை அணைந்து போக விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய மிக முக்கியமான ஒரு காரியம் அது. அவ்வளோதான் பைபிள் சொல்லுது, மங்கி எரிகிற திரியை அவர் அணைக்காதவர். மங்கி எரியுது, இது முடிஞ்சு போச்சு, இதில் எண்ணெய் இல்லை, இதில் இனி இதை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கடவுள் உங்களை பார்த்து உங்களை அணைத்து விட முயற்சிப்பது இல்லை என்பதை நான் தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை நீங்கள் நினைக்காதீங்க, நம்ம நிறையா தோற்று போயிட்டோம், நிறையா இழந்துட்டோம், நம்ம ஆயில் தீர்ந்து போச்சு, நம்ம திரி கருகி போச்சு, நம்முடைய வெளிச்சம் மங்கி போச்சு, குறைஞ்சி போச்சு, அவ்வளோதான். கடவுள் நம்மளை அணைச்சிட்டு ஒரு ஊது ஊதி நம்மளை அணைச்சிட்டு வேற யாரையாவது நிரம்பி இருக்கிறவர்களை கர்த்தர் பிரகாசமாக எரிய பண்ணுவார்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி இல்லை. ஆண்டவர் ராஜ்யத்தினுடைய மனப்பான்மை அப்படிப்பட்டது அல்ல. மங்கி எரிகிற திரியை அவர் அணைக்காதவர். அணைக்காதவர்னா அப்படியே எரியட்டும்னு விட்டுற மாட்டார். கர்த்தர் மீண்டும் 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 அவர் எண்ணெயினால் நிரப்பி உங்களை பிரகாசமாக எரிய செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாக நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள், நீங்கள் அணைந்து போக மாட்டீர்கள், அப்படியே மூழ்கடித்து விடப்பட மாட்டீர்கள். உறுதியாய் நம்புங்கள்.
ரொம்ப அற்புதமான நாள் என்று ஆசீர்வதியுங்கள். நாளை ஆசீர்வதியுங்கள். செய்கிற காரியங்களை ஆசீர்வதியுங்கள். நல்ல பாசிட்டிவாக சிந்தித்து பாருங்கள். போகிற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வசதிகளை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். எத்தனை முறை தோற்றாலும் சரி, நீங்கள் எழும்பி நிற்பீர்கள். எவ்வளவு ரிஜெக்ஷன் வந்தாலும் சரி, நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். நீங்கள் அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளில் ஒரு நாளும் தோல்வி வந்தாலும் ஒரு நாளும் நீங்கள் அந்த லக்கை அடையாமல் போகவே மாட்டீர்கள். கடவுள் உங்கள் கூட இருக்கிறார். கடவுள் நம்ம கூட இருக்கிறார். சில சமயங்களில் எல்லாருடைய இருதயத்தையும் கடினப்படுத்தினது மாதிரி தெரியலாம். நான் சொல்கிறேன், அந்த கடினங்கள் எல்லாம் அவிழ்த்து விடப்படும். எல்லாருடைய இருதயங்களும் லகுவாகும். இஸ்ரவேல் ஜனங்களை கடினப்படுத்தி பார்வோண்டு இருதயம் கடினமானுச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியே பிடிச்சு வைக்க பார்த்தான். ஒரு நாள் கர்த்தரே அவன் இருதயத்தை அவிழ்த்து விட்டார். ஜனங்கள் போக விடும்படி செய்தான்னு பைபிள் சொல்லுது. நான் சொல்கிறேன், எல்லா இருதயங்களும் உங்கள் பக்கம் சாயும். எல்லாரும் உங்களுக்கு உதவியாக நிற்பார்கள். இழந்த இடத்துல நீங்கள் திரும்ப எழும்புவீர்கள், எல்லாம் பெறுவீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை வாழ்த்துறேன். உங்களை ரொம்ப உங்கள் வாழ்க்கையை குறித்து ரொம்ப மேன்மையாக உயர்வாக பார்க்கும்படி உங்களை ஊக்குவிக்கிறேன். Thank you Jesus. God bless you. ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில் ஒரு வேத பகுதியை வாசித்துட்டு இருந்தேன். சீஷர்களுடைய ரெண்டு சீஷர்களுடைய தாய், ரெண்டு பேர் பிரதர்ஸு அவருடைய தாய் இயேசுவிடத்தில் வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறா. என்ன விண்ணப்பம்னா, ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய ரெண்டு பேரில் ஒருத்தனை உம்முடைய வலது பார்சத்திலும் ஒருத்தனை இடது பார்சத்திலும் அமரும்படி உட்காரும்படிக்கு நீர் வந்து அருள் செய்ய வேண்டும்ன்ற ஒரு வேண்டுதலை வைக்கிறார். எல்லாருக்கும் ஏகப்பட்ட வேண்டுதல் இருக்குது, விண்ணப்பங்கள் இருக்குது, தேவைகள் இருக்குது. ஆனால் இந்த அம்மாவுக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தில் அவருடைய இடது பக்கம் ஒருத்தரும் வலது பக்கம் ஒருத்தரும் தன்னுடைய பிள்ளைகள் உட்காரணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல், அப்படின்ற ஒரு ஆசை. உடனே இயேசு இப்படி சொல்கிறாரு, என்ன கேட்குறீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியல.
நான் குடிக்கிற அந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணுகிறதுல நீங்கள் பண்ண முடியுமா? நான் பெற அந்த ஸ்நானத்தை நீங்கள் பெற முடியுமா அப்படின்னு அவர் ஒரு புரிதலில் சொல்கிறாரு. நான் எவ்வளோ பெரிய காரியங்களுக்குள்ளே கடந்து போய்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஒரு நேரம் வரும் அதை தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லி அந்த பாடு மரணங்களை பற்றியெல்லாம் சொல்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பானம் பண்ணுவோம், நீர் குடிக்கிற பாத்திரத்தில் நாங்களும் குடிக்க முடியும், நீர் பெற ஸ்நானத்தை நாங்களும் பெறுவோம் அப்படின்றாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப இந்த நாளில் ஆச்சரியமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். என்னென்னா, அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம், ஆனாலும் என் வலது பாரிசத்தில் என் இடது பாரிசத்தில் உட்கார்ந்து இருக்கும்படிக்கு என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்ற ஒருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல. இங்கே எனக்கு ரொம்ப இயேசு பேசினது ஒரு பெரிய டச்சிங்காக இருந்தது. என்னென்னா, பாருங்கள், இந்த 20ஆம் அதிகாரத்துக்கிட்ட வர்றதுக்கு முன்னாலேயே சீஷரெல்லாம் பாருங்கள் நிறைய காரியங்களை பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்கன்னா, குருடர்களுக்கு சுகத்தை கொடுக்குறாரு, பிறவி குருடர்களை சுகமாக்குறாருல, குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்குறாரு, சப்பானிகளை எழும்ப பண்ணுறாரு, ஏன் செத்து போனவங்களை கூட உயிரோட எழுப்புகிறாரு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் பார்க்கும்போது நாம் என்ன முடிவுக்கு வருவோம் அப்படின்றது தான் இப்போ அவங்க நினச்ச காரியம். என்ன முடிவுக்கு வருவோம்னா, இந்த உலகத்திலேயே அல்டிமேட்டாக இப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நபரை பார்த்ததே இல்லை. இவருடைய அண்டரில் தான் இந்த இயற்கையும் அண்ட சராசரமும் இருக்கிறது மாதிரியான ஒரு தோரணை இயேசுனுடைய அற்புதமான போதனையின் மூலமாக, செயல்கள் மூலமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அதனால் பீப்புள், குறிப்பாக அந்த சீஷர்கள், சீஷர்களை சார்ந்த குடும்பத்தார் எல்லாம் என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, எல்லாமே இவர் தான், இவருக்கு கீழே தான் அண்டரில் தான் எல்லாமே இருக்குது, இவருக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. இவர் இயற்கையை கட்டுப்படுத்துகிறாரு, இவர் பிசாசுகளை ஆவிகளை கட்டுப்படுத்துகிறாரு, இவர் வியாதிகளை கட்டுப்படுத்துகிறாரு. வேற என்ன வேணும்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் என்ன இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே இவரால் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுது. இப்போ இவரை சார்ந்து இருந்துட்டா, அல்லது இவரை மட்டும் நம்பிட்டா போதும், அல்லது இவருக்கு கீழ்ப்படிஞ்சிட்டா போதும், இவருக்காக வாழ்க்கை அர்ப்பணித்து செத்தா போதும், இவர் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட முடிவுக்கு வந்துட்டாங்கன்றது எப்போவுமே இப்போ நம்மளை பற்றி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். நம்ம தான் எல்லான்ற ஒரு எண்ணத்தை மக்களே நமக்குள்ளே உருவாக்குவாங்க. நம்மளை அணுகும் போதே அவங்கள்ட்டிருந்து நம்ம அந்த எண்ணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாமே நம்ம தான் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே அவங்க வந்து விட்டார்கள் என்பதை அவருடைய அணுகுமுறையில், பேச்சில், நடவடிக்கையில், அவங்க நமக்கு கொடுக்குற விஷயத்தில், இதில் எல்லாத்துலேயுமே பாத்திர முடியும். நம்ம தான் எல்லான்ற ஒரு தோரணையை அவர்களே நமக்கு ஏற்படுத்தி விடுவார்கள். இயேசுவுக்கு அப்படி தான் ஏற்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட தோரணை வரும்போது, அப்படிப்பட்ட எண்ணத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தும் போது சற்று யோசித்து பாருங்கள். நீங்களோ நானோ அல்லது இங்கே உலகத்தில் இருக்கிற அந்த அந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு நபரோ அப்படிப்பட்ட எண்ணங்களை மக்கள் ஏற்படுத்தும் போது அவங்க என்ன பேசுவாங்க, என்ன பேச முடியும் அப்படின்னா, நான் எப்படி யோசித்து பார்க்குறேன், என்ன பேசுவாங்க அப்படின்னா, அப்படியாம்மா இன்னொன்று சீசர்கள் வேறு இல்லையா, அவங்கள கொண்டு நிறைய காரியங்களை செய்யணும், அப்படியா சரி பார்க்குறேன், கண்டிப்பாக அதை குறித்து நம்ம யோசிப்போம்னு சொல்லலாம். அல்லது இவருக்கு தான் தெரியும் தனக்கு மேலே ஒரு தகப்பன் இருக்கிறாரு, பிதா இருக்கிறாருன்னு. அவங்க அப்படி கேட்கும்போது கூட இவர் இன்னொன்று கூட சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லியிருக்கலாம்னா, சரி நான் என் பிதா கிட்ட வேணால் நான் இதை குறித்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்க முடியும். மனுஷர்களை பிரியப்படுத்துகிற மாதிரியோ அல்லது மனுஷர்கள் தேவை, இவர்களுக்காகத்தானே நான் இங்கே வந்தேன், இன்னும் சொல்லப்போனால் எல்லாமே எனக்கு கீழ்ப்பட்டு தானே இருக்குது, இவங்க சொல்கிறது ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் கிடையாது, அப்படிப்பட்ட எண்ணங்களை ஏற்படுத்துறது ஒன்றும் ராங் இல்லையே, தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி இவர் வந்து நான் கொஞ்சம் யோசித்து பார்க்குறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அல்லது உங்களை இவங்க ரெண்டு பேர் இல்லை வேறு சிலரை நான் யோசித்து வச்சுருக்கிறேன், இப்படியெல்லாம் பேசலை. இன்றைக்கும் நம்மெல்லாம் கேள்விப்படுறோம்ல, சிலர்லாம் சொல்கிறாங்க நான் சொன்னேன்னு சொல்லுங்கள் இயேசுக்கிட்ட போய் அப்படின்லாம் பிரசங்கங்கள் பண்ணுறதெல்லாம் நான் கேட்குறேன். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், பவுல்கிட்ட நான் பேசுகிறேன்றாங்க, இயேசுக்கிட்ட நான் பேசுகிறேன்றாங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், என் பேரை சொன்னீங்கன்னா பரலோகத்துக்கு போயிடலான்றாங்க. அந்த அளவுக்கு புத்தியிலையும் மனதிலையும் உள்ளத்துலையும் ஒரு விதமான மேட்டிமையான பெருமையான எண்ணம்னு தான் அதை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஏறி கிடக்குது. அப்படி மேட்டிமையும் பெருமையும் உள்ளவராக பேசக்கூடிய தகுதியான ஒரு நபர் இயேசு தான். இந்த உலகத்தில் வேறு எவரும் கிடையாது, இயேசு தான் அப்படி பேச முடியும். ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
நான் இப்படி எழுதி வச்சிருக்கிறேன். என்னென்னா, ஏசு சொல்கிறாரு, எல்லாமே நான் அல்ல. இந்த மனநிலை ரொம்ப ஆரோக்கியமான மனநிலை. பிரியமானவர்களே, அவர் சொல்கிறார், எல்லாமே நான் அல்ல, எனக்கு மேல் என் பிதா ஒருவர் இருக்கிறார். நான் குமாரன் தான், எனக்கு மேலே பிதா இருக்கிறார். ஓ லார்ட், அவர் எடுக்கக்கூடிய தீர்மானத்தில் இயங்கக்கூடியவன் தான் நான். அவர் எடுக்கக்கூடிய தீர்மானத்தின் மேல் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஈவன் நான் பேசியோ ரெக்கமெண்ட் பண்ணியோ சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பிதா, நான் குமாரன், அவர் எனக்கு பிதா, நான் பிதா கிடையாது. அவர் தான் எனக்கு மேலே ஒருவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, இதை தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். சில சமயங்களில் பீப்புள் நம்மளை நெருங்குகிற விதம், நமக்கு கொடுக்கிற சில எண்ணங்கள், இதெல்லாம் நமக்குள்ள சில சமயங்களில் நம்மளே பிதான்ற எண்ணங்களை உருவாக்கும். நாமளே தீர்மானிக்கலாம், நாம் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு தகுதியாயிட்டோம் அப்படின்ற அளவுக்கு நம்முடைய மனதையும் உள்ளத்தையும் புத்தியையும் மக்களும் அணுகுமுறைகளும் தீட்ட ஆரம்பிக்கும். சற்று எண்ணி பாருங்கள், கொஞ்சம் சற்று நின்று நிதானிச்சு பாருங்க. நாம் பிதா கிடையாது, நாம் குமாரர்கள் தான். நமக்கு மேல் தீர்மானங்களை எல்லாம் எடுத்து இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பி ஆற்றல்கள், திறமைகள், தாளந்துகள், வரங்கள், வேலைகள், வாய்ப்புகள், பணங்கள்னு நம்ம கையில் கொடுத்து நம்ம இந்த உலகத்திலே மக்களுக்கு முன்பாக வெற்றியாளர்களாக ஜொலிக்க பண்ணி கொண்டிருக்கிறவர் நம்ம கிடையாது. நம்மை இந்த பூமிக்கு அனுப்பின பரலோக பிதா. ஓ, பிதா ஒருவர் இருக்கிறார் அப்படின்ற பார்வை, அப்படின்ற மனம், அப்படின்ற எண்ணம் எப்போதும் நமக்குள்ள அந்த உணர்வு உறுத்திக்கிட்டே இருக்கணும். எனக்கு மேலே என் பிதா இருக்கிறார். டக்குன்னு பிதா தான் கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறாரே அப்படின்னு நம்ம எதையாவது பிதா எடுக்கக்கூடிய தீர்மானங்களின் மேலே நாம் ஆதிக்கம் செலுத்தவோ அதிகாரம் செலுத்தவோ ஒருபோதும் நம்முடைய மனதில் அப்படி நினச்சிடக்கூடாது. அது மிகப்பெரிய வீழ்ச்சி. அப்படிப்பட்ட எண்ணத்தில் நிறைய பேர் வாக்கு கொடுக்குறதெல்லாம் நான் பார்க்குறேன். எல்லாம் நான் தான் வாக்கு கொடுக்குறாங்க. ஊழியத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆபத்தான விஷயம், எல்லாம் நம்ம கிடையாது, நமக்கு மேல் பிதா இருக்கிறார்.
இந்த ஊழியத்தில் நம்மளை நிற்க வச்சிருக்கிறவர் பிதா, மக்களை நமக்கு தந்திருக்கிறவர் பிதா, வாழ்க்கையை நமக்கு தந்தவர் பிதா. எப்படி இயேசு குமாரனோ அப்படியே நீங்கள் நானும் குமாரர்கள் தான். நம்மளே பிதா கிடையாது. இயேசு என்ன மாதிரி தெளிவாக இருக்கிறார் பாருங்க. ஆச்சரியத்தின் மேல ஆச்சரியம் எனக்கு. இயேசு சொல்லியிருக்கலாம், சரிம்மா அப்படியே நான் பண்ணுறேன், நல்ல பசங்களை நீ பெத்த தாய், எல்லாருக்கும் எல்லாத்தையும் நான் கொடுத்தேன், நீ என்ன கேட்ட? சுகத்தை கேட்டியா இல்லை செத்து போனவங்களை உயிரோடு எழுப்ப கேட்டியா? இதை தானே கேட்ட. லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர், ஏன் நான் வைக்க முடியாது, நான் வச்சுக்கிறேன்னு ஓவர்டேக் பண்ணலங்க. நான் குமாரன் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அவர் கடுகளவு கூட மனதில் மேட்டிமை இல்லாதவராக எனக்கு மேலே தீர்மானங்களையும் அதிகாரங்களையும் செலுத்தக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு அப்படியே அவர் உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரையில் நிரம்பி இருக்கிறது அந்த வசனம் காண்பிக்கிறது. அந்த தீர்மானத்தை நான் எடுக்க முடியாதுன்றாரு, நான் பிதா கிடையாதுன்றாரு, அந்த அதிகாரம் எனக்கு இல்லைன்றாரு. எல்லா அசாதாரணமான வேலைகளை நான் இந்த பூமியில செஞ்சாலும் முடிவுகளை எடுக்கக்கூடியவர் என் பிதா. அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நான் தலையிடவே மாட்டேன், குறுக்கிடவே மாட்டேன். என் காரியம் அல்ல அது, அது என் காரியம் அல்ல. இப்படி சொல்லி நீங்கள் கடந்து போக கூடிய முக்கிய அந்த முதிர்ச்சி, முக்கிய அந்த ஞானமும் அந்த எண்ணமும் உள்ளவர்களாக இருக்கிறீங்களா அப்படின்றதான் கேள்வி. அப்படி பேசும்போது, அப்படி நடந்து கொள்ளும்போது, அப்படிப்பட்ட உணர்வுகளை உடையவர்களாக இருக்கும்போது பிதா அதை பார்ப்பார். பெர்ஃபெக்டான குமாரன்னா இப்படி தான் இருக்கிறார் போல, இப்படி தான் இருக்கணும் போல. சற்று யோசித்து பாருங்க, சற்று எண்ணி பாருங்கள். எல்லா தீர்மானங்களையும் நம்மளே எடுக்கக்கூடாது என்பதற்கு, எடுக்க முடியாது என்பதற்கு இந்த வேத பகுதி அற்புதமான ஒரு காரியம். கர்த்தர் உங்களை பிளான் பண்ணி, திட்டம் பண்ணி, நோக்கத்தோட சில தீர்மானங்களை எடுத்து உங்களுக்கு மேலே ஒரு தலைவராக இருந்து, தகப்பனாக இருந்து உங்களை அந்த நாட்டில் வச்சிருக்கிறாரு, அந்த வேலையில் வச்சிருக்கிறாரு, அந்த ஸ்கூலில் வச்சிருக்கிறாரு, அந்த ஊழியத்தில் உங்களை வச்சிருக்கிறாரு. பிரியமானவர்களே, எல்லா தீர்மானத்தையும் நீங்கள் எடுக்க முடியாது என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள். தீர்மானங்களை எல்லாம் பிதாவின் கைகளில் விட்டு விடுங்கள். யாருக்கும் வாக்கு கொடுத்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே நீங்கள் கிடையாது, அதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். யாருக்காகவும் முன்னால் நின்றாதீங்க, எல்லாமே நீங்கள் கிடையாது.
சில சமயங்களில் பிதாவையும் இயேசுவையும் மீறி கூட நம்ம ரொம்ப செயல்பட துடிப்போம். இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க. இல்லை, ஸ்டாப் பண்ணுங்க. பிதா சில தீர்மானங்களை அவர் வாழ்க்கையில வைத்திருக்கிறார், அது நிறைவேறட்டும். பிதா சில வாக்குகளை சிலருக்கும் பலருக்கும் கொடுத்து வச்சிருக்கிறார், அது நிறைவேற விட்டு விடுங்கள். உங்களுக்குன்னு கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார், அதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். எனக்குன்னு வச்சிருக்கிறத அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நானே பிதா இல்லை, நான் குமாரன் தான். இயேசு மூத்த குமாரன், நான் இளைய குமாரனாக இருக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், அடிக்கடி சொல்லுவேன் எங்கள் சபையில், நீங்கள் ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே எப்போதும் இருக்க பழகிக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், அதை நீங்கள் பயிற்றுவீங்கள். உங்களுக்கு மேலே ஒரு தகப்பன் இருக்கிறார் என்கிற உணர்வோடு எப்போதுமே உங்கள் தீர்மானங்களை அவரிடத்தில் விட்டு விடுங்கள். பரலோக பிதா என்ன தீர்மானித்திருக்கிறாரோ உங்கள் வாழ்க்கை குறித்து நீங்களே நினைக்காதீங்க. நான் லெஃப்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், நான் ரைட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்போ நீங்களே நினைக்காதீங்க. அவர் உங்கள் வாழ்க்கை குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறாரோ அப்படியே ஆகும்படிக்கு இதெல்லாம் என் காரியம் அல்லன்னு அவர் கையில் விட்டு விடுங்கள். நான் சொல்கிறேன், அதில் தான் ஒரு சிறந்த குமாரனாய், சிறந்த ஒரு தலைவனாய் மாறுவதற்கு, குமாரன் தலைவனாய் மாறுவதற்கு, வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் எல்லாருடைய பாதங்களும் இயேசுவுக்கு கீழே முடங்குவதற்கு தகுதியான நபராய் அவர் இந்த பூமியிலே இந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை தான் அவரை உயர்த்தி வைத்திருக்கிறது என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மனநிலை உங்களுக்கு எனக்கு உண்டாயிருக்கட்டும். ஒரு நீண்ட வாய்ஸாக போயிடுச்சு. இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், விசுவாசிங்கள். இந்த நேரத்தில் அப்படியே உங்கள் வாழ்க்கையை பிதாவின் கைகளை ஒப்பு கொடுங்க. நான் ஒப்பு கொடுக்குறேன். வேத பகுதியை படிக்கும்போது நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படியே. ஆண்டவர், எல்லாமே நான் கிடையாது, எல்லாமே நீர். நீர் எனக்கு தந்த மனைவி, நீர் எனக்கு தந்த பிள்ளைகள், நீர் எனக்கு தந்த சபை, நீர் எனக்கு தந்த ஊழியம், நீர் எனக்கு தந்த மக்கள், நீர் எனக்கு தந்திருக்கிற வாழ்க்கை, தாளந்துகள், திறமைகள், ஆற்றல்கள், நீர் எனக்கு தருகிற பணம் எல்லாமே உம்முடைய கையிலிருந்து வருகிறதப்பா. எல்லாமே நான் கிடையாது, நீங்கள் தான் எல்லாமே. என் காரியம் அல்ல, எல்லா தீர்மானங்களும் உம்முடையது. என் வாழ்க்கை குறித்து என்ன நீர் திட்டம் வைத்திருக்கிறீரோ அதற்கு என்னை நான் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். That's all. அவ்வளோதான். நீங்கள் அதை அப்படி ஒரு சின்ன ஜெபத்தை செய்கிறீங்களா? நான் சொல்கிறேன், அதிலிருந்து உங்களை பிதாவுடைய அண்டரில் கொண்டு வாங்க. அவர் நீங்கள் நினைக்கிறத விட சிறந்த இடத்தை, சிறந்த ஸ்தானத்தை, சிறந்த உயர்வை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, எல்லாம் அறிந்தவரே, எல்லாம் அனாதி தீர்மானமாய் ஆக்கி வைத்திருக்கிறவரே, ஒன்றும் இன்றைக்கு முடிவெடுக்கப்படுவதல்ல, எல்லாம் அனாதி தீர்மானமாய் உலக தோற்றத்திற்கு முன்னமே முன்குறித்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டு வருகிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். சரியான தரமான தீர்மானங்கள் உம்மாலே எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுவதற்காக ஸ்தோத்திரம். சில சமயங்களில் நாங்களாக உம்மை மீறி எடுத்த தீர்மானங்கள்னால தான் அந்த கஷ்டங்கள், சூழ்நிலைகள், நஷ்டங்கள். சில சமயங்களில் நாங்களாக உம்மை மீறி சிலருக்கு கொடுத்த வாக்குகள், சிலருக்கு கொடுத்த முன்னுரிமைகள், சிலருக்கு கொடுத்த இடங்கள், இதனால தான் கூட பிரச்சனை, சூழ்நிலைகள், சவால்கள். இன்னைக்கு எங்களை அப்படியே கர்த்தாவே உம்முடைய அன்பின் பாதத்தில் தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம், தீர்மானங்களை உம்முடைய கைகளில் விட்டு விடுகிறோம். நீர்தான் எல்லாமே என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம், மனதில் உயர்த்தி வைக்கிறோம். நீர் தந்த வாழ்க்கை, நீர் தந்த குடும்பம், நீர் தந்த மனைவி, நீர் தந்த பிள்ளைகள், நீர் தந்த ஊழியம், நீர் தந்த எல்லாமே, எங்களுக்கு மேலே நீர் ஒருவர் இருக்கிறீர் என்கிற அந்த எண்ணத்தை, அந்த ஞானத்தை இப்பொழுது நாங்கள் ஒரு விசை கூட தீட்டுகிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் மத்தியில் உயர்ந்து இருப்பீராக, பெரியவராய் இருப்பீராக. நீர் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் ஊழியத்திற்கும் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் மேலானவராக இப்பொழுது உயர்த்தி வைக்கப்பட்டவராக கர்த்தாவே பார்க்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசுவின் மூலமாக நாங்கள் இதை, இந்த வெளிச்சத்தை, இந்த ஞானத்தை, அறிவை பெற்றுக்கொள்ளும்படி செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Thank you so much.